சண்முகம் பரணி சீரியலேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிவபாலனும் முத்துப்பாண்டி வந்து அவங்க சொல்கிறாங்க, இங்கே பாரு சிவபாலா, நீ வந்து வீராவை லவ் பண்ணு அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே சிவபாலன் சொல்கிறாங்க, என்னன்னா நீ உளறிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, ஆமாம்ல வேற வழி தெரியல, நீ வந்து கண்டிப்பாக வந்து நீ வீராவை இந்த வீட்டுக்கு நீ அழைச்சே தீரணும், அதனால நீ வந்து வீராவோட மனசை மாற்றணும்னா அவளை நீ லவ் பண்ண ஆரம்பி அப்படின்னு சொல்லவும் அப்போ சிவபாலன் வந்து சொல்கிறாங்க, அண்ணா இதெல்லாம் நடக்கிற காரியம் அப்படிங்கும்போது நடந்து தீரணும்லன்னு கொஞ்ச நாளத்துக்குள்ள நீ பாரு வீராவோட மனசை மாற்றி நீ வீராவோட இங்கே இந்த வீட்டுக்கு நீ வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லவும் சிவபாலன் வந்து பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. அவ கிட்ட பேசினாலே என்ன ஓட ஓட விரட்டிட்டு இருக்கிறா, நீ வேற அவளை லவ் பண்ணுன்னு சொல்லிட்டு இருக்கிற, சரி நீ என்னமோ சொல்ற நானும் செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் பாண்டியம்மா வந்து இதெல்லாம் வந்து கேட்டுக்கிட்டு நேராக சவுந்தரபாண்டி கிட்ட போய் சொல்றாங்க, டேய் வீராவும் அவன் லவ் பண்ண போறானாண்டா அப்படின்னு சொல்லிட்டு இங்க நடந்த கதையெல்லாம் சொல்லவும் இதை கேட்டதுமே சவுந்தரபாண்டி சொல்றாங்க, அப்படிலாம் என் பையன் செய்ய மாட்டான் அப்படிங்கவும், நீ தான் உன் பையனை நம்பிட்டு இருக்கணும், அவன் வந்து அப்படிலாம் பழைய மாதிரியெல்லாம் கிடையாது, அவன் திரும்பவும் மாறிட்டான் அப்படின்னு சொல்லவும் அப்போ சிவபாலன் வந்து வராங்க. அப்பா இங்கே பாருங்க, என்னை வந்து அதாவது அண்ணன் வந்து வீராவை லவ் பண்ண சொல்றாரு அப்படிங்கிறாங்க. பாத்தியாக்கா என் பையன் அப்படியே வந்து நடந்த உண்மை என்கிட்ட சொல்லிட்டான், இப்போ மாது நம்புறியா, என் பையன் என் பக்கம்தான் அப்படின்னு சொல்லவும் உடனே பாண்டியம்மா வந்து முழிச்சிட்டு இருக்கிறாங்க. என்னது இவன் இப்படி வந்து உண்மையை அப்படியே வந்து சிவ சவுந்தரபாண்டியிட்ட சொல்லிட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து சிவபாலன் சொல்றாங்க, இங்க பாருங்கப்பா நான் வந்து கண்டிப்பா வந்து வீராவை லவ் பண்ற மாதிரி நடிக்க தான் போறேன் அப்படிங்கிறாங்க. என்னடா நீ சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கவும், அதனால நீ என் கூட வா அப்படிங்கவும், டேய் நீ ஏன் லவ் பண்ண போறீ நடிக்க போறேன்னு சொல்ற, அதுக்கு எதுக்குடா நான் உன் கூட வரணும் அப்படிங்கவும், அதெல்லாம் விஷயம் இருக்குப்பா வா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போறாங்க. அடுத்தது இங்க பார்த்தோம்னா சண்முகத்தை தான் காட்டுறாங்க. எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம். அப்போ சண்முகத்தோட ஃப்ரெண்டும் உட்காந்து சாப்பிட்றதுக்காக வராங்க. அப்போ ரத்னா வந்து ரொம்பவே சோகத்தோட இருக்கவும் அப்போ சண்முகம் வந்து சொல்றாங்க, ரெண்டு பேரும் எதுக்காக வீட்டிலேயே நீங்க முடங்கி கிடக்கிறீங்க, அதனால நீங்க நாளைக்கு ரெண்டு பேரும் வேலைக்கு போங்க அப்படிங்கவும் வீரா வந்து சரிண்ணா நான் வந்து நாளைக்கு வேலைக்கு போறேன் அப்படிங்கிறாங்க. ஆனா ரத்னா வந்து இல்லைண்ணா நான் வேலைக்கு போக மாட்டேன், ஏன்னா நான் வந்து வெளியே போனாலே ஆள் ஆளுக்கு என்னை வந்து தப்பு தப்பா பேச ஆரம்பிச்சிருந்தாங்க, மாலதியோட இந்த நிலைமைக்கு நான் தான் காரணம் அப்படிங்கிற மாதிரிக்கு பேசிட்டு இருக்காங்க. அதனால அறிவழகன் வந்து என்னைக்கு நிரபராதின்னு சொல்லிட்டு அவன் வெளியே வாரானோ அன்னைக்கு தான் நான் வந்து வேலைக்கு போவேன் அவனோட அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே உடனே சண்முகத்தோட ஃப்ரெண்டு சொல்கிறாங்க, இங்கே பாரு ரத்னா நீ ஒன்றும் கவலைப்படாத, அதில் உள்ள வேலையெல்லாம் சண்முகம் பார்த்துட்டு இருக்கிறான், கூடி சீக்கிரமே அறிவழகன் நிரபராதின்னு சொல்லிட்டு சண்முகம் கண்டுபிடிச்சிருவான் அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே சண்முகம் வந்து அவங்கள போட்டு திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. டேய் நீ சும்மா இருக்க மாட்டியாடா அப்படின்னு சொல்லவும் உடனே ரத்னா வந்து பார்க்குறாங்க, என்னன்னா அவர் சொல்லிட்டு இருக்காரு அப்படிங்கும்போது அவன் அப்படிதான் ஏதாவது உளறிட்டு இருப்பான், நீ பாட்டுக்கு ஏதாவது நீ கேட்டுட்டு இருக்காத, சரி நீ நினைக்கிற மாதிரிக்கே அறிவழகனை வந்து நிரபராதின்னு வெளியே வந்ததுக்கு அப்புறமாவே நீ வேலைக்கு போ அப்படிங்கிறாங்க. ஆனா வீரா நீ நாளைக்கு வேலைக்கு கிளம்பிரு அப்படிங்கும்போது வீராவும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சண்முகம் வந்து அவங்க ஃப்ரெண்டை தனியாக அழைச்சிட்டு வராங்க. உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா, வெங்கடேசன் வந்து நம்ம தான் மறைச்சு வச்சிருக்கிறாங்க, உண்மை வந்து நம்ம நாலு பேருக்கு தான் தெரிஞ்சிருக்கணும், வேற யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கிற, நீ என்னன்னா ரத்னா கிட்ட இப்படிலாம் உளறிட்டு இருக்கிறியே அப்படின்னு நீ சொன்னேன்னா இந்த விஷயம் வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சிடாது, அப்படி மட்டும் வெளியே வந்து கசிஞ்சிருச்சுன்னா அப்புறமா வெங்கடேஷோட உயிருக்கு எவ்வளவு பெரிய ஆபத்து இருக்குன்னு உனக்கு தெரியாதா என்ன, இப்படி போய் உளறி வச்சிட்டு இருக்கிறீ அப்படிங்கவும் இப்போ பரணியும் சொல்றாங்க, ஆமாண்ணா நீங்க வந்து அப்படி ரத்னா கிட்ட நீங்க சொல்லியிருக்க கூடாது அப்படின்னு சொல்லவும் உடனே இல்ல தங்கச்சி ரத்னா வந்து அழ அழுதுட்டு இருக்கிறத பார்த்தா ரொம்ப பாவமா இருந்துச்சுது, அதனாலதான் அவளுக்கு வந்து தைரியம் சொல்லணும்னு நான் அப்படி சொல்லிட்டேன், நான் சொன்னது தப்பு தான், என்னை மன்னிச்சிருங்க அப்படிங்கும்போது சரி சரி ஏதோ உளறி வைக்காம போனிய நீ சரிங்க இருந்து கிளம்பு அப்படின்னு சொல்லவும் உடனே அவர் அங்கிருந்து கிளம்புறாரு. அடுத்தங்க பார்த்தோம்னா வைஜெயந்திக்கு வந்து குரு வந்து ஃபோன் பண்றாங்க. மேடம் வெங்கடேஷ் வேற எங்கேயும் போயிருக்க முடியாது, அந்த சண்முகத்தோட கஸ்டடியில தான் அவன் இருக்கணும் அப்படிங்கவும் அதான் நான் பார்த்தேன் பத்தியா கிட்டத்தட்ட நம்ம கண்டுபிடிச்சாச்சுது, அந்த சண்முகத்தை மட்டும் நம்ம வந்து ரொம்பவே ஃபாலோ பண்ணணும்னு வச்சுக்கோங்க, வெங்கடேஷ் இருக்கிற இடம் நம்ம கண்டுபிடிச்சிடலாம், கண்டிப்பாக வந்து நீ கண்டுபிடிச்சே தீரணும் அப்படிங்கும்போது நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க மேடம், எப்படியும் நான் வரும்போது வெங்கடேஷோட தான் வருவேன் அப்படின்னு சொல்லும்போது நீ வெங்கடேஷோடலாம் வர வேண்டாம், அவன் கதையை முடிச்சிட்டாலே போகிறோம் அப்படின்னு சொல்லவும் சரிதான் மேடம் அப்படிங்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா வீரா வந்து அவங்க ஆஃபீஸ்க்கு வராங்க. அப்போ வந்து வைஜெயந்தி சொல்கிறாங்க, என்ன வீரா வேலையில் ஜாயின் பண்ணிட்டே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஆமாம் மேடம் வந்துட்டேன், வீட்டிலே எத்தனை நாள் இருக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லவும் சரிதான் நீ நல்லதான் முடிவு எடுத்திருக்க அப்படிங்கிறாங்க. அப்போ வீரா வந்து வைஜெயந்தி கிட்ட சொல்கிறாங்க, இன்னொரு விஷயம் மேடம், அதாவது சிவபாலன் வந்து கௌதம் நல்லவன் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறான் அப்படிங்கிறாங்க. இதை கிட்டதுமே வைஜெயந்தி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சொல்ற வீரா அப்படிங்கும்போது ஆமா கௌதம் வந்து ரொம்பவே மோசமானவன், அவங்ககிட்ட இருந்து உன்னை காப்பாத்துறதுக்காக தான் உன் கழுத்துல நான் தாலியை கட்டுனேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறான் அப்படிங்கவும் இங்க பாரு அந்த சிவபாலனுக்கு உன் மேல ஆசை, அதனாலதான் தாலி கட்டி இருக்கிறான், அதுக்கு என் பையனை வந்து நல்லவன் இல்லைன்னு சொன்னாதானே நீ நம்புவ, அதுக்காக தான் இந்த மாதிரிலாம் அவன் கதை கட்டி விட்டுருக்கிறான், என் பையன் வந்து என்னுடைய மகன், அப்படி இருக்கும்போது அவன் அப்படிலாம் தப்பு பண்ணுவானா என்ன, நான் எவ்வளோ பெரிய போஸ்டிங்கில் இருக்கிறேன், அப்போ என் பேர் கெட்டு போகிற அளவுக்கு என் பையன் இருந்துக்கிட்டு இருப்பான், அப்படியே அவன் தப்பு பண்ணுனா நான் விட்டுருவேனா என்ன, அப்படியே தப்பு பண்ணாலும் இந்த விஷயம் வெளி உலகத்துக்கு தெரியாமையா போயிடும், ப்ரெஸ்காரங்களாம் வந்துட மாட்டாங்க, அவன் சொல்றது எல்லாமே பொய்ன்னு இப்போமாவது உனக்கு தெரியுது அப்படிங்கவும் ஆமாம் மேடம் அதனால தான் நான் அவன் சொன்னதை எதுவுமே நான் நம்பலை அப்படின்ட்டு இருக்கிறாங்க. இது கிட்டதுமே வைஜெயந்தி வந்து நினைக்கிறாங்க, அந்த சிவபாலன் வந்து எப்படியாவது என் பையனை இவள்கிட்ட வந்து கெட்டவன் ஆக்கணும்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறான், ஆனால் வீரா மட்டும் இதே நிலைமையில தான் நம்ம வச்சிருக்கணும், வீரா மட்டும் வந்து சிவபாலன் சொன்னதை நம்பிட்டானா கண்டிப்பாக வந்து வேற மாதிரிக்கு நடந்துரும், அது நடந்துடவே கூடாது, எப்படியாவது கூடிய சீக்கிரத்தில் சிவபாலனையும் இவளையும் பிரிக்கணும், பிரிச்சதுக்கு அப்புறமா என் பையன் வந்து அவ கழுத்துல தாலி கட்ட வச்சு நான் நினைச்ச மாதிரிக்கு என் வீட்டுக்கு இவளை மருமகளை அழைச்சிட்டு வந்து இவ குடும்பத்தையே பழி வாங்குறதுக்கு இவளை யூஸ் பண்ணிக்கிடணும் அப்படின்னு வைஜெயந்தி வந்து நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அடுத்ததான் அங்கே பார்த்தோம்னா வந்து சண்முகத்தை தான் காட்டுறாங்க. அப்போ வந்து அவங்க எல்லாத்துக்கும் பிரியாணிலாம் வாங்கிட்டு வராங்க. அப்போ வந்து ரத்னா வீரா எல்லாரையும் காட்டவும் வாங்க எல்லாருக்காக நான் பிரியாணி வாங்கிட்டு வந்திருக்கிறேன் சாப்பிட வாங்க அப்படின்னு சொல்லும் போது ரத்னா வீரா எல்லாருமே ரொம்ப சோகத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து சண்முகம் வந்து சொல்றாங்க, இங்க பாருங்க அந்த வாசனையே அவ்வளோ டேஸ்டா இருந்துட்டு இருக்குது, சாப்பிட வாங்க சூட ஆறிற போது அப்படிங்கவும் அப்போ கனி வந்து அண்ணா நான் வந்துட்டேனா அப்படிங்கிறாங்க. இப்போ பரணி வந்து ரத்னாவையும் வீராவையும் கூப்பிடும் போது எங்களுக்கு சாப்பாடு வேண்டாம், நாங்கள் பசிச்சா சாப்பிட்டு கொடுது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சோகத்தோடயே உட்காந்துருக்குறாங்க.
அப்போ சண்முகம் வந்து சொல்கிறாங்க, என் தங்கச்சிகளுக்கெல்லாம் நானே என் கையால் ஊட்டி விட போகிறேன், நான் என் மேலே நம்பிக்கை இருந்துச்சுன்னா அதாவது என் கையால் சாப்பிட்றதுக்காக வாங்க அப்படின்னு சொல்லவும், அப்போ கனி வந்து அண்ணா அண்ணா நான் வந்துட்டேன் எனக்கு ஊட்டி விடணும் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து சண்முகம் வந்து கனிக்கு ஊட்டி விடுறாங்க. அண்ணா எவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ வந்து உடனே சண்முகம் வந்து வீராவையும் ரத்னாவையும் பார்க்குறாங்க. பாத்தியால அவங்க ரெண்டு பேருக்கும் என் மேலே நம்பிக்கை இல்லை, அதனால தான் அவங்க ரெண்டு பேரும் வந்து சாப்பிட வர மாட்டேன்ட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து வீரா அழுதுகிட்டு இருக்கும்போது அப்போ பரணி வந்து சொல்கிறாங்க, ஏன் வீரா இப்படிலாம் வந்து இருக்கிற, உங்கள் அண்ணன் மேலே உனக்கு நம்பிக்கை இல்லையா அப்படிங்கும்போது எங்கள் அண்ணனை நம்பாம நான் வேற யாரை நம்ப போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீரா உடனே வந்து அவங்க சண்முகத்திட்ட சாப்பாடு வாங்குறதுக்காக வரவும் சண்முகம் வந்து அவங்க வீராவுக்கு சாப்பாடு ஊட்டி விடுதாங்க. இதை பார்த்துட்டு பரணி சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்து ரத்னா பார்க்கும்போது ரத்னா வந்து அழுதுகிட்டே இருக்கிறாங்க. பாத்தியால ரத்னாவுக்கு என் மேலே நம்பிக்கை இல்லை, அதனால தான் அவள் சாப்பிட வராமல் இருக்கிறா அப்படின்னு சண்முகம் சொல்லவும் அண்ணா அப்படின்னு சொல்லிக்கிட்டு உடனே ரத்னா வந்து ஓடி வந்து அவங்க சண்முகத்தை கெட்டி பிடிச்சிட்டு அழுறாங்க. இங்கே பாருல, நீங்கள்லாம் அழக்கூடாது, நீங்களாம் சந்தோஷமா இருக்கிறதுக்கு தானே அந்த அண்ணன் இருக்கிறேன், அப்படி இருக்கும்போது உங்கள் பிரச்சனையெல்லாம் முடிச்சு தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு என் மேலே நம்பிக்கை இல்லையா அப்படிங்கும்போது அண்ணா அப்படிலாம் ஒன்றும் இல்லைண்ணா, உங்களை நம்பாமல் நான் வேற யாரை நம்ப போறேன்னா அப்படின்னு சொல்லவும் அப்போ சாப்பிடவா அப்படிங்கும்போது உடனே வந்து ரத்னா வந்து எனக்கு ஊட்டி விடணும் அப்படிங்கிறாங்க. அப்போ சண்முகம் வந்து அவங்களுக்கு சாப்பாடு ஊட்டி விட்டுருக்காங்க. இதை பார்த்துட்டு பரணி வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் அப்போ உடனே வந்து சண்முகம் சொல்கிறாங்க, இந்த அண்ணன் உங்களுக்கு நல்லபடியான ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுப்பேன், அந்த நம்பிக்கை உங்களுக்கு இருக்குதுல்ல அப்படிங்கும்போது ஆமா அண்ணா அப்படிங்கிறாங்க. அப்பம்மா நீங்கள் எதுக்காக கவலைப்படணும், நான் எல்லா பிரச்சனையும் நான் உங்களுக்கு கூடிய சீக்கிரத்தையுமே நான் முடிச்சு தந்து உங்களை வந்து அவங்கவுங்களோட சேர வைப்பேன் அப்படிங்கவும் அப்போ வீரா வந்து சொல்கிறாங்க, அண்ணா நான் வந்து சிவபாலனோட சேர்றதுக்கு நான் விரும்பவே இல்லைண்ணா, எனக்கு வந்து இந்த பிரச்சனையிலேருந்து வெளி வரணும் அப்படின்னு சொல்லும் போது நீ கொஞ்சம் அமைதியாக இரு வீரா, எல்லாத்துக்கும் ஒரு நல்ல முடிவு கூடிய சீக்கிரத்திலே கிடைக்கும் அப்படின்னு சண்முகம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம்.